நாளைக்கு ரிசல்ட்டு, பயமாக இருக்கே, என்ன ஆகும்னு தெரியலையே. எல்லோரும் பாஸ் ஆகிடுவானோ, நான் மட்டும் ஃபெயில் ஆகிடுவேன். ஃபெயில் ஆகிட்டா எங்கள் அப்பா என்னை தோலை உரித்து தொங்க விட்டுருவாரே. ஆண்டவன் மனத்து பாரத்தை போட்டு தூங்கிடுவோம். என்ன அம்மா என்ன தூங்கிட்டு இருக்கா? அம்மா அம்மா எந்திரம்மா. அம்மா ஏன்டி sathya காலையிலேயே வேலை போட்டுட்டு இருக்கேன் அம்மா அம்மான்னு? அம்மா அம்மா எழுந்துருங்க அம்மா, இன்னைக்கு 9:30 மணிக்கு 10th result. அதுக்கு என்னடி இப்போ, அது வந்தால் என்ன வராட்டி என்ன? எனக்கு தூக்கம் தூக்கமாக வருது. வந்தா என்னவா? subin 10th தானம்மா படிக்கிறான்? அட subin 10thா படிக்கிறான்? எவ்வளோ வருஷம் ஆச்சு, 5வது படித்த மாதிரி இருந்துச்சு, இப்போ 10வது வந்துட்டான். வருஷம் எப்படி ஓடுது பார்த்தியா? அம்மா மணி 9 ஆச்சுமா, இப்போவே பார்த்தா தான் ரிசல்ட் பார்க்கலாம். 9 மணிக்கு கரெக்டாக விட்டுருவானுங்க பார்த்தீங்களா? சரிம்மா நீ பாரு, நான் பாயசம் வச்சு எடுத்துகிட்டு வரேன். ஏம்மா இன்னும் ரிசல்ட்டே வரல, அதுக்குள்ளே பாயசம் செய்ய போகிறேன்? என் பையன் எப்படியும் பாஸ் ஆகிடுவான், எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதான் பாயசம் செஞ்சுட்டு வரேன். அம்மா இதெல்லாம் ரொம்ப ஓவரு. நான் 10th படிக்கும்போது மட்டும் 470 மார்க் எடுத்தேன். அப்போ வெறும் ஆசை சாக்லேட் வாங்கி கொடுத்தீங்க. இன்னைக்கு அவனுக்கு ரிசல்ட்டே வரல, பாயாசம் செய்யறேன்னு கிளம்புறீங்க. இதெல்லாம் நியாயமே இல்லைம்மா. அப்படிலாம் இல்லைம்மா, நீ படித்தப்ப வேறு பாடம் படித்தேம்மா, இப்போ வேறு கஷ்டமாக இருக்கும்ல, வருஷம் வருஷம் பாடம் மாறும் இல்லைம்மா, அதனால தான். ரிசல்ட் வரட்டும் இருக்குது, பாயாசமா பால்ட்டாயிலான்னு. ஏம்மா அப்படி சொல்கிற? subin அதெல்லாம் பாஸ் ஆகிடுவான், எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்குது. அதானே உங்கள் பையனை விட்டே கொடுக்க மாட்டீங்களே, போங்க போய் செஞ்சு எடுத்துருவாங்க. உண்மையிலே பாஸ் ஆகிடுவானோ பார்ப்போம், ரிசல்ட் வரட்டும். பாத்தியாமா sathya, இன்னைக்கு ரிசல்ட்டுன்னு கூட தெரியாமல் தூங்கிட்டு இருக்கான் பாரு. அவன் இன்னைக்கு ரிசல்ட்டுன்னு தெரிஞ்சுதாம்மா தூங்குறான். டேய் subin எந்திரா, நம் ராஜதந்திரம் அனைத்தும் தெரிஞ்சிடுச்சு. கொஞ்ச நேரம் தூங்க விடுறீங்களா? ஒரு வருங்கால டாக்டர் தூங்கிட்டு இருக்காரே அப்படின்னு அவரை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு தெரியாதா? டேய் டேய் போதும்டா, ரிசல்ட் வரட்டும். வரட்டும் டே வரட்டும், ஸ்டேட் ஃபர்ஸ்ட் நான் வரல பார்த்துக்கிறேன் அப்புறம் அவனை. ஆஹா சவால் விட்டமே, நடக்குமா? ஆண்டவன் மேலே பாரத்தை போட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதுதான். நடக்கிறது நடக்கட்டும், நீ தாண்டா பார்த்துக்கணும். அம்மா வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சுமா. என்னடி வந்துருச்சு வந்துருச்சு, என்ன வந்துருச்சு? அம்மா அம்மா ரிசல்ட் விட்டுட்டாங்க, ரிசல்ட் வந்துருச்சு. ஐயையோ ஈரக்குள்ளெல்லாம் நடக்குது. அது ரிசல்ட் இல்லடி, எனக்கு வச்ச ஆப்புடி. இவள்கிட்ட வேற வீரப்பா பேசிட்டோமே, ஃபெயில் ஆகிட்டேன்னு துரத்தி துரத்தி அடிப்பாளே. அப்பா வந்தா தோலை உரிச்சு தொங்க போட்டுருவாரே, நான் என்ன பண்ணுவேன் கடவுளே. அம்மா என்னடி ஷாக் ஆயிட்டேன்? என்னாச்சு? என் பையன் பாஸ் ஆயிட்டானா? பாஸ் ஆயிட்டாமா, அதான் என்னால் நம்பவே முடியல. என்னது பாஸ் ஆயிட்டனா? கொடான கொடி நன்றி ஏசப்பா, கொடான கொடி நன்றி ஏசப்பா. எனக்கு அப்பவே தெரியும் என் பையன் பாஸ் ஆயிடுவான்னு. இரு, நான் போயிட்டு பாயசம் செஞ்சு எடுத்துட்டு வரேன். எப்படிடா பாஸ் ஆன? யாராவது பார்த்து எழுதுனியா? பார்த்து எழுதுறதா? என் பக்கத்தில் இருக்கிறவன்லாம் என்னோட முட்டாளு, இதில் அவனுங்களே எங்கே பார்த்து எழுதுறது? நான் நல்லா படிப்பேன் sathya, ஏன் உனக்கு தெரியாதா? அதான் நீ எப்படி பாஸ் ஆன? எனக்கு அதானே டவுட்டு. ஒரு நாள் நீ புக் எடுத்து வச்சு பார்த்து நான் பார்த்ததே இல்லை, அப்புறம் எப்படி பாஸ் ஆன? நான் ஸ்கூல்லேயே எல்லா பாடத்தையும் படிச்சிருவேனா, வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுப்பேன். அதான் நீ புக் எடுத்து பார்த்துருக்க மாட்டேன். எனக்கு உன் மேலே இன்னும் டவுட்டாகவே இருக்குது. இரு, ரிசல்ட் இன்னொரு வாட்டி செக் பண்ணுறேன். எப்படி நடந்திருக்கும்? நமக்கே டவுட்டாக இருக்கே. எந்த புண்ணியம் நம்மளை பாஸ் போட்டான்னு தெரியலையே. நம்ம சொந்த கதை சோக கதையெல்லாம் எழுதி வச்சோம், பாஸ் ஆகிட்டோம். எப்படியோ ஒரு வழியாக பாஸ் ஆச்சு. இனிமேல் ஏரியாவில் நம்ம அலப்பறையை பாரு. போயிட்டு எல்லாத்தையும் ஒரு ரவுண்டு போயிட்டு வரோம். யார் யார் பாஸ் ஆகிட்டா ஃபெயில் ஆகிட்டான்னு பார்த்துட்டு வருவோம்.